விஐபி நிறுவனத்தின் புதிய படைப்பு. திருச்சி சந்திப்பிலிருந்து இருபது நிமிட பயணத்தில் திருவெறும்பூரில் சுற்றிலும் குடியிருப்புகள், பிரபல கல்வி நிறுவனங்கள், புகழ்பெற்ற தொழில் நிறுவனங்கள் என உலகத்தர வசதிகள் நிறைந்த பகுதியில் பிரம்மாண்டமாக உருவாக்கப்பட்டுள்ளது விஐபி வந்தனம் வீட்டுமனை பிரிவு. மனை முழுவதும் மிக அகலமான தார் சாலைகள், சாலையின் இருபுறமும் எல்இடி மின் விளக்குகள், அழகிய மரக்கன்றுகள், குழந்தைகள் விளையாட்டு தளம், தரமான பாதுகாப்பு சுவர்கள், வரிசையான குடிநீர் குழாய்கள், மின்சார வசதி, முறையான பராமரிப்பு, வாடிக்கையாளர்கள் மனையை சுற்றி பார்ப்பதற்கென எலக்ட்ரிக் கார் வசதி, மிகப்பெரிய அளவிலான வாட்டர் டேங்க் என உடனடியாக வீடு கட்டி குடியேற தகுந்த நிலமாக உலகத்தர வசதிகளுடன் பிரம்மாண்டமாக உருவாகியுள்ளது விஐபி வந்தனம் பிரீமியம் வில்லா பிளாட்ஸ்.